அன்பாலே அழகாகும் வீடு.
Namaste sir.
Namaste Arjun, are you okay?
Yes sir, I am okay. Nothing to worry sir.
டேய் அர்ஜுன்.
என்னடா?
நேற்று உன் ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பாதியில ஃபோன் கட் ஆனதுனால உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு அவங்க சொன்னாங்க. அதனால தான் நான் டீமோட வந்தேன். இப்போ என்னடா ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ற? ஆமா அர்ஜுன், நேற்று என்னாச்சு?
சார் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். நேற்று நைட் நான் என் ஒய்ஃப் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கேங்லேருந்து ஒருத்தன் வந்தான். அவன் வந்ததும் யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு கேட்டான். சட்டுன்னு எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. ஆனால் அவன் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால எப்படியும் நான் அவனை சமாளிச்சிட்டேன். டக்குன்னு என் காதில் இருக்க ஹெட்ஃபோனை எடுத்துட்டு என் ஃபோனை தூக்கி ஒரு ஓரமாக போட்டுட்டேன். அவன் ஓவராக ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால மயங்கி கீழே விழுந்துட்டான்.
அப்புறம்
அப்புறம் அவனை ஒரு டென்ட்டுக்கு தூக்கிட்டு போனேன். தூக்கிட்டு போய் அவன் முகத்தில் தண்ணி தெளிச்சு விட்டேன். கொஞ்சம் அவனுக்கு மயக்கம் தெளிஞ்சது. அவன் அந்த மயக்க நிலையில இருக்கும்போதே அவன்கிட்ட நான் கொஷின் மேலே கொஷின் கேட்டுட்டு இருந்தேன் சார். அந்த கன்னை பற்றி நிறைய விஷயம் அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் sir.
Oh super Arjun, very good.
Thank you sir. இப்போ அவன் அந்த டென்ட்ல தான் இருக்கான் சார். இப்போ எப்படியும் அவனையும் என்னையும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. மிச்சம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு நைட் ஃபோனில் சொல்கிறேன் சார். அந்த பெரிய மிஷின் கன் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை சார், நம்ம கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிற கன்ஸையும் அவங்க ஸ்மக்லிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நேற்று அவன் அந்த மயக்கத்தில் இருக்கும்போது என்கிட்ட சொன்னான் சார். ஸோ அந்த கன்ஸையும் அவங்க கிட்ட இருந்து எப்படியாச்சும் எடுத்துடணும் சார். அது அவங்க கிட்ட இருக்கும்போது ரொம்ப ஆபத்து.
ஓகே அர்ஜுன், சீக்கிரமா அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
எஸ் சார், இன்னும் 2-3 டேஸில் கண்டிப்பாக நான் வந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ யாரும் நீங்கள் அவங்க கண்ணில் படவே வேண்டாம். அவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிளானை ட்ராப் பண்ணிட்டு வேற ஒரு பிளான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க கண்ணில் பட வேண்டாம்.
ஓகே அர்ஜுன், 4-5 கிலோமீட்டர்ஸ்க்கு தள்ளி நாங்கள் டென்ட் போட்டு இருக்கிறோம். எதுனா இம்பார்ட்டன்ட்னா எங்களுக்கு கால் பண்ண, இமீடியட்டாக நாங்கள் வந்துடுறோம். It's a clear Arjun?
Yes sir. Okay sir, நான் போகிறேன்.
Okay Arjun, carry on and be careful.
Okay sir, thank you. நீ ஜான், நான் வரேன். கௌரி கால் பண்ணனா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அவகிட்ட சொல்லிடு. நைட் அவளுக்கு நான் கால் பண்ண முடிஞ்சா பேசிக்கிறேன்.
ஓகேடா, எதுனா ஒன்றா டக்குன்னு கால் பண்ணு, ஆன் the ஸ்பாட்ல நாங்கள் இருப்போம்.
ஓகே மச்சான், நீங்கள் ரெண்டு பேரும் சேஃபாக தானே இருக்கீங்க?
சேஃபாக தான் மச்சான் இருக்கும். இப்போ நம்ம டீமும் எங்கள் கூட தான் இருக்க போகுது. ஸோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ சேஃபாக இரு, நான்சியும் பாபியும் பார்த்துக்கோ.
ஓகேடா, நான் வரேன். ஓகே சார், நான் வரேன்.
ம் ஓகே அர்ஜுன். ஓகே ஜான், இந்த இடத்துல நம்ம ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. இமீடியட்டாக இங்கேருந்து காலி பண்ணணும். சோல்ஜர்ஸ் கிளம்புங்க எல்லாரும். Yes sir.
Yes sir.
Sir.
என்ன ஜானு?
அம்மா.
என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் இல்லைல? கௌரி என்னென்னமோ.
சொல்லிட்டு கிடக்கா. வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருக்குடா. என் மகனுக்கு அங்க ஒண்ணும் இல்லைல்ல.
வடிவு, கவலைப்படாத. இல்லம்மா, அர்ஜுன் நல்லா இருக்கான். அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஜானு, எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. சரிங்கப்பா, கண்டிப்பா.
அண்ணா, அவங்களுக்கு நிஜமாலே ஒன்றும் ஆகலைல? இல்லை எங்களை சமாதானம் பண்ணுறதுக்காக சும்மா சொல்கிறீங்களா?
ஏய் நிஜமா கௌரி, அவன் சேஃபா தான் இருக்கான். நீ வேணா பாரு, நைட் அவன் உனக்கு ஃபோன் பண்ணுவான்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
எல்லா ஜானே.
சொல்லுங்க இன்பாண்ணா.
வேற ஏதாவது பிரச்சனையால அவன் எப்ப திரும்ப வருவான்?
இன்னும் போன வேலை முடியலண்ணே, இன்னும் 2 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கான். நாங்க எல்லாரும் அவனுக்கு பாதுகாப்பா இருப்போம்னே. 4-5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு டென்ட் போட்டு எங்க டீமோட இருக்கோண்ணே. அதனால பயப்பட வேண்டாம் யாரும். இன்னைக்கு காலையில கூட நாங்க டீமோட அர்ஜுனை பார்க்க போனோண்ணே. அர்ஜுன் சேஃபா தான் இருக்கான்னு எங்க கிட்ட சொல்லி எங்களை அனுப்பிச்சு வச்சானே.
அப்ப சரிடா, ரொம்ப சந்தோஷம்.
ஆண்டவா, இன்னும் என்னென்ன சோதனைலாம் என் பிள்ளைக்கு வரப்போதோ தெரியல.
அம்மா வருத்தப்படாதீங்க, அர்ஜுனுக்கு ஒன்றும் ஆகாது. ஒன்றும் ஆக விட மாட்டோம் நாங்களாம்.
சரியா, நீங்களும் பத்திரமா இருங்க.
சரிங்கம்மா.
இப்போவே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் நன்றி. என் மாமாக்கும் ஒன்றும் ஆகலை உங்கள் புண்ணியத்தில். அதே மாதிரியே அவங்க என்கிட்ட நல்லபடியாக வந்து சேரணும். அது வரைக்கும் நீங்கள் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இது வரைக்கும் நீங்கள் என் வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இவ்வளோ நேரம் நானும் கேட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட பயம் இல்லைல்ல ரெண்டு பேத்துக்கும். இன்னும் 5 மினிட்ஸ் உங்களுக்கு டைம் தரேன். எங்க என் மகன்? நீங்களாம் யாரு? இப்ப சொல்லல, நீங்க திரும்பி போகும்போது பொணமா தான் போவீங்க.
ஐயா, நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, நாங்க நாடோடிகன்னு.
ஆமாங்க ஐயா, நாங்க நாடோடிங்க. ராத்திரியிலிருந்து உங்க பையனை மட்டும் இல்லைங்கய்யா, எங்க மாமாவையும் காணோங்கய்யா. எங்க அக்கா வாயும் வயிறுமா இருக்கு. அந்த பிள்ளைய ஒன்றும் செஞ்சிடாதீங்க.
அங்கிள், இவங்க பேச்சு நம்பாதீங்க. இவங்க நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க. ஸோ கன் எடுத்து ஷூட் பண்ணுங்க அங்கிள். நம்ம பீட்டரை இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க.
எஸ் அங்கிள், கிளாரா சொல்றது தான் ரைட். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஷூட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அவன் ஹஸ்பண்ட் எங்க இருந்தாலும் வருவான். நீங்க ரெண்டு பேரும் சொல்றதா கரெக்ட். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஷூட் பண்ணிட்டோம்னா அவன் ஹஸ்பண்ட் எங்க இருந்தாலும் வந்துருவான்.
ஐயா வேணாம் ஐயா, என் தம்பி ரொம்ப பாவங்கய்யா. அவன் ரொம்ப அப்பாவி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. என் மாமன் காணாம போனதுக்கும் உங்க மகன் காணாம போனதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கய்யா. நாங்கெல்லாம் அப்பாவிக, எங்களை நம்புங்கய்யா, எங்களை விட்டுடுங்கய்யா. நாங்க வேற எங்கன்னா போய் பொழைச்சுக்கிறோம். ஷூட் பண்ணுங்க அங்கிள். இந்த நீலி கண்ணீர்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. இவங்க 3 பேரும் ஒவ்வொரு விஷம்.
Yes Clara, you are right. First இவனை தான் ஷூட் பண்ணணும்.
ஐயா ஒரு நிமிஷங்க.
<laughs> மாமா.
பீட்டர், டாடி, நைட் முழுக்க எங்க போயிருந்த பீட்டர்? சாரி டாடி, நீங்க சொல்லியும் கேட்காம நான் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நைட் ரெஸ்ட்லெஸ் ஆயிடுச்சு, மயங்கி விழுந்துட்டேன். என்ன சொல்ற பீட்டர்? அப்போ நைட் முழுக்க எங்க இருந்த?
ஐயா நான் சொல்றேனுங்க, சின்னையா நைட்டு வாக்கிங் வந்தாக. அந்த நேரத்துல நானும் கொஞ்சம் காத்தோட்டமா நடந்து கொடுக்கலான்னு வந்தேங்கய்யா. அப்ப தூரத்துல சின்னையா நடந்துகிட்டு இருந்ததா பார்த்தேங்கய்யா. பார்க்க அவங்க நிறைய குடிச்சிருந்த மாதிரி தெரிஞ்சுதுங்கய்யா. நடந்துகிட்டே இருந்தவங்க திடீர்னு காணுங்கய்யா. நானும் வேகமா அங்க போய் பார்த்தேன். அந்த காட்டுக்குள்ள ஒரு பள்ளம் மாதிரி கிடந்துச்சுங்கய்யா. அங்க நம்ம சின்னையா உளுந்துட்டாருங்க. அவங்கள காப்பாத்த போறேன்னு நானும் அங்க உளுந்துட்டேங்க. வேற நைட்டு முழுக்க நானும் சின்னையாவும் அந்த பள்ளத்துக்குள்ளதான் கடந்தோம். விடிஞ்சும் சின்னையா முழிக்கவே இல்லை. பிறகு சின்னையாவை எப்படியோ நான் பள்ளத்துல இருந்து மேலே ஏத்தி விட்டுட்டு நானும் மேலே ஏறி வந்துட்டேங்கய்யா. எப்படியும் எல்லாரும் நைட்டு முழுக்க எங்களை தேடி இருப்பீங்கன்னு தெரியும், அதான் வேகமா வந்தோங்கய்யா.
Yes daddy, he's right. Night முழுக்க என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியாது டாடி. ஸோ என்னை சேவ் பண்ணது இவன் தான். இவங்க எல்லாத்தையும் விட்டுருங்க டாடி. சரி ஓகே, வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். Yes daddy.
டேய், எங்கடா போன நைட்டு?
அது பெரிய கதை நான்சி, நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்றேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
இப்போ நாங்கள் நல்லா தான் இருக்கோம். இன்னும் நீ கொஞ்சம் லேட்டாக மட்டும் வந்திருந்த குருவியை சுட்டு தள்ளியிருக்க மாதிரி சுட்டு தள்ளியிருப்பாங்க எங்களை.
<laughs> சரி சரி வாங்க போவோம். அங்க போய் எல்லாத்தையும் உங்ககிட்ட தெளிவா சொல்றேன்.
ம்.
வந்துட்டால வந்துட்டால. அது எப்படி காலையில ஃபுல்லா உன் நினப்பு வர மாட்டேங்குது, நைட் ஆனா கரெக்டா வந்துடுதே, அதான் எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் தூங்கி ஊரே அமைதியானதுக்கு அப்புறம் தான் நீங்க என் நினப்புல வருவீங்களோ? அப்படி என்னடி என்ன செஞ்ச உன்னைய நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி? நான் இங்க உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீயும் என்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்ல நல்லா தூங்கிட்டு இருக்கியா? <laughs> அது எப்படி மாமே உன்னை எவ்வளோ டீப்பா நினைக்கும் போது நீ மட்டும் எப்படி நிம்மதியா தூங்க முடியும்? I think உனக்கும் அந்த நிலைமை தானே எனக்கு தோணுது. என்ன நிலா, கரெக்டு தானே? என் பொண்டாட்டியும் அங்க என் நினைப்பால தூங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கா. ஓ போய் பார்த்துட்டு வந்து சொல்லு. ஓய் ஜிமிக்கி, என்ன தூங்கிட்டியா?
மாமா குரல் கேட்டுச்சே. மாமா வந்துட்டாங்களா ஒருவேளை? அது எப்படி வருவாங்க? நமக்கு தான் அவங்க நினப்பு அதிகமாயிடுச்சு. அதனால தான் அவங்க கூப்பிட்ற மாதிரியே நம்மளுக்கு தோணுது. ஜானனா அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஏதோ கொஞ்ச நேரம் தூங்கினேன். இப்போ அவங்க நினப்பு வேற வந்துடுச்சு. இனிமே எங்கிட்டு தூங்குறது? இப்போ அவங்க என்ன செஞ்சிட்ருப்பாங்க? நம்மள மாதிரி அவங்களும் நம்மளை நினச்சிட்டு இருப்பாங்களா? இல்லை உடம்பு வசதியில் நல்லா தூங்கிட்டு இருக்காங்களா? இருக்காது இருக்காது, அவங்களும் நம்மளை நினச்சிட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் நமக்கு இங்கே தூக்கம் வரல. அவங்களுக்கு கேட்குதோ கேட்கலையோ, நம்ம இங்கே அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவோம். என்ன மாமா தூங்கலையா இன்னும் நீங்கள்?
வாங்க ஜிம்கி. என்ன உனக்கு தூக்கம் வரலையா?
ஆமாம், உங்களுக்கு?
எங்கிட்டு தூங்கலன்னு நினைக்கும் போது கரெக்டாக உன் நினப்பு வந்துடுது. உன்னைய நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால டைம் போகிறதே தெரியல. என்ன ஜிம்கி, சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன் மாமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேன். அப்புறம் ஜிமிக்கி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன மாமா கேளுங்க.
ஒரே ஒரு வாட்டி,
ஒரு வாட்டி.
ஒரு வாட்டி.
என்னன்னு சொல்லுங்க மாமா. என்னது ஒரு வாட்டி?
அது வந்து என்னன்னா, எப்படி கேட்கறது?
என்ன மாமா என்கிட்ட போய் தயக்கப்பட்டுட்டு கிடக்கீங்க? எதுனாலும் தயங்காம கேளுங்க.
அதானே, நான் எதுக்கு உன்கிட்ட தயக்க பண்ணும்? அது என்னன்னா, ஒரே ஒரு வாட்டி.
தலை பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னன்னு கேளுங்க மாமா.
அது இல்லாட்டி ஒரே ஒரு வாட்டி I love you மாமான்னு சொல்ல.
இதுக்கு தான் இம்பட்டு இலையில நிறுத்தீங்களா? என்ன மாமா நீங்க?
இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா?
சரி சரி சொல்றேன். I love you மாமா. போதுமா?
இன்னும் ஒரு வாட்டி சொல்லேன் டி.
அர்ஜுன் மாமா I love you மாமா. போதுமா? ஏன் மாமா நான் I love you சொல்றதுனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? எதுக்கு அதை சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
அட போடி இவளே, உனக்கு என்ன தெரியும் I love you சொல்றதுனால எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குதுன்னு? அதை சொல்றவங்கள விட ஃபீல் பண்றவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். நீ சொல்லும்போது நான் அதை கேட்கும்போது எவ்வளோ பெரிய ஃபீலிங்ஸ் தெரியுமா? அதை போய் சாதாரணமா சொல்ற.
இதில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதா மாமா? அப்பன்னா சரி, நீங்கள் எத்தனை வாட்டி கேட்டாலும் நான் சொல்லுவேன். இப்போ கூட சொல்கிறேன் மாமா, I love you, I love you மாமா.
I miss you மாமா. பாத்தியாம்மா உன் பொண்ணை இப்படி தான் தனியாக கடந்து பெணாத்திக்கிட்டே கிடக்கா.
ஏய் கங்கா, என்னட்டி உன் தங்கச்சி இப்படி கடந்து புலம்பிக்கிட்டு கிடக்கா?
அடா ஆமாம்மா, அவன் ஊருக்கு போனதுலேருந்து இப்படி தான் பெணாத்திக்கிட்டே கிடக்கா. இப்போ கூட பாரு, நம்ம இப்போ பக்கத்தில் இருந்து நிற்கிறோம், ஏதாவது கண்டுக்கிறாளான்னு. எப்போ பாரு அவன் நினப்புலையே திரியிறாமா. கண்டிப்பாக இதுக்கு பேர் பைத்தியம்தான்.
ஆமாட்டி, எனக்கும் அப்படித்தான் தோணுது. அடியாத்தி, என் பிள்ளைக்கு பைத்தியம் முத்திருச்சு போல, அதான் தனியா இப்படி சிரிச்சுக்கிட்டு கிடக்கா.
முத்திருச்சுன்னு நினைக்காத, முத்திருச்சு.
இடி கங்கா, இப்ப என்னட்டி பண்றது?
அம்மா, இவளுக்கு பிடிச்சிருக்க பைத்தியத்தை போக்கணும்னா எனக்கு ஒரு வைத்தியம் தெரியும்.
என்னட்டி, என்னன்னு சொல்லு.
நம்ம முனீஸ்வரர் கோயிலில் ஒரு பூசாரி இருக்கார்ல.
அட ஆமா, இவன் வேற ஒருத்தி சிரிச்சுக்கிட்டே கிடக்கா.
அட கேளுமா நீ.
ஏய், அவர் பேய் ஓட்டுறவராச்சே.
அட ஆமாம்மா, அவர் பேய் ஓட்டுறவர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பைத்தியத்தையும் ஓட்டுவார். நல்லா வேப்பிலையில மந்திரிச்சு விட்ட மாதிரி அடிச்சு விட்டுருவாரு. அவர் அடிக்க அடிக்க பைத்தியம்லாம் தெளிஞ்சிரும். நாளைக்கு கௌரியை அங்கே கூட்டிகிட்டு போவோம். பாரு பாரு எப்படி தனியாக கடந்து சிரிக்கிறான்னு.
ஆமாட்டி, இவளுக்கு நல்லாவே முத்தி போச்சு. நீ சொன்ன மாதிரி அவர்கிட்ட தான் கூட்டிட்டு போகணும். நம்ம வந்திருக்கிறது கொஞ்சம் கூட கவனிக்கல பாரு.
அப்பனா பார்த்துக்கோ அவளுக்கு எந்த அளவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு.
ஏலா கௌரி, ஏலா அம்மா, கௌரி அம்மா வந்திருக்கேல. என் பிள்ளை அசையாம உட்காந்துருக்கேம்மா. ஏலா கௌரிம்மா.
அம்மா எப்போ வந்தீங்க? ம் சரியா போச்சு. இல்லை கங்கா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்கலையா நீங்கள் ரெண்டு பேரும்? ஏன்ல சொல்ல மாட்ட, ஏன் சொல்ல மாட்ட? நாங்கள் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. நாங்கள் வந்ததை கூட கவனிக்காம தனியாக கிடந்து சிரிக்கிறது என்ன, புலம்புறது என்ன, பெணாத்துறது என்ன? நிஜமாலே உனக்கு முத்தி போச்சுல. என்னம்மா சொல்கிற அவ? நீங்கள் வந்து அரை மணி நேரம் ஆச்சா?
ஆமாடாம்மா. நாளைக்கு அம்மா கூட ஒரு கோயிலுக்கு வரியாடா?
எதுக்குமா?
எதுக்குன்னா மாப்பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கிறதுக்காக அந்த கோயிலில் நான் ஒரு பரிகாரம் பண்ணலான்னு இருக்கேன். அதை நீதாயா செய்யணும். அதே அம்மா கூப்பிடுறேன், நாளைக்கு அம்மா கூட வா.
அவங்களுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் தானம்மா, கண்டிப்பாக வரேன்.
சரி டி, இப்போ நிம்மதியாக படுத்து தூங்கு, பெனாத்தாம.
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அவங்க நினப்பு வந்துச்சு, அதான் தூங்கிட்டு இருந்தவ எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். வரும் வரும், நாளைக்கு பேய் ஓட்டினா எல்லாம் சரியாக போயிடும். இதுக்கு பேர் காதல் பேயாம். இந்த பேய் பிடிச்சவங்களாம் இப்படி தான் தனியாக உட்காந்து பெண்ணாத்துவாங்களாம். நாளைக்கு எல்லாம் சரியாயிரும் டி, நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரிடா, அம்மா போகிறேன், நிம்மதியாக படுத்து தூங்கு, கண்டதையும் யோசிக்காத.
சரிம்மா, நீ போய் தூங்கு.
ம்.
அம்மா வந்ததை கூட கவனிக்காம அவங்கள நினச்சிட்டு இருந்திருக்கோம். இந்நேரம் அவங்க தூங்கியிருப்பாங்களா?
என்ன கான்வர்சேஷன் பாதியில கட் ஆயிருச்சு. ஒருவேளை மேடம்க்கு தூக்கம் வந்திருக்கும், தூங்கியிருப்பா. சரி, நாமளும் கொஞ்ச நேரம் தூங்க ட்ரை பண்ணுவோம். நாளைக்கு நமக்கு முக்கியமான வேலை இருக்கு. அந்த கன்ஸ் எல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு முதல்ல தேடணும்.